அந்த மதுரையில் சுயாதீனமா ஒருவேளை மக்கள் போராட்டம் எழுந்தால் கூட இதற்கு பின்னால் வந்து அதிமுக இருக்கக்கூடும், அந்த கட்சி இருக்கக்கூடும், இந்த கட்சி இருக்கக்கூடும் அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்கதையாகி வருவதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை ஆட்சி கட்டிலில் அதிமுக இருக்குமேயானால் இதே குற்றச்சாட்டை அதிமுக வைக்கும். ஆனா இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்பது, பத்மநாபன், நீங்க சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறீர்கள், வரவேற்புக்குரியது. பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறீர்கள், வரவேற்புக்குரியது. சட்டமன்றத்தில் மீண்டும் மீண்டும் இது ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீதான பேசும் பொருளாக உருவாகி இருக்கிறது. ஆளும் தரப்பு அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி மிக பலமாக இதை எதிர்த்து வருகிறது. அந்த பகுதியில் ஆர்ப்பாட்டத்தை எல்லாமே கூட நடத்தி இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். எல்லா கட்சிகளும் எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஆனா இது தொடர்பா சுற்றுச்சூழல் அமைப்புகளை சேர்ந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த நடவடிக்கைகள் ஒருபுறம் இருக்கட்டும், ஆனால் இதை நிரந்தரமாக தடுப்பதற்கான ஒரே தீர்வு என்னவாக இருக்கணும் அப்படின்னா, இந்த மேலூர் தாலுகாவை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து தமிழக அரசு சட்டம்